என்டிஏவினுடைய மேடையில கெத்தா அமர போற தேமுதிக அப்படிங்கிறது ரொம்ப பேசும் பொருளா இருக்கு. பட் இது எந்த அளவுக்கு சாத்தியம் தீபிகா? இல்ல சும்மா எல்லாருமே அடிச்சு விட்டுட்டு இருக்காங்களே, அது உண்மையா இல்லையா அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பேசுவோம். அண்ட் அங்க வந்து அண்ணாமலை அவர்களுடைய ஒரு முகம் அப்படிங்கிறது கிழிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிறதும் கூடுதலாக பேசப்படுது. எல்லாத்த பத்தியும் கொஞ்சம் டீப்பா பேசுவோமா? அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS, நான் தீபிகா. இந்திய மேடையில யாரு எவ்வளவு பெரிய லீடர்ஸ் இருந்தாலும் எல்லாருடைய கண்ணும் அண்ணாமலை மேலதான் இருக்கும் அப்படின்னு நீங்களும் அக்செப்ட் பண்றீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அங்க அண்ணாமலையுடைய ஸ்பீச் அண்ட் மோடி அவர்களோட ஸ்பீச்சை ரொம்ப ஆர்வமா எதிர்பார்ப்போம். பட் மோடி அவர்களுடைய ஸ்பீச்சையா இல்ல அண்ணாமலை அவர்களுடைய ஸ்பீச்சையா அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்றது யாருது அப்படின்னு கேட்டீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் தான். என்ன காரணம்னா மோடி அவர்களுடைய முன்னிலையில இவர் இன்னும் எவ்வளவு எந்துவா பேச போறாரு அப்படிங்கிற ஒரு பெரிய ஆசை இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு சப்ஸ்கிரைபையும் சேர்த்து கொஞ்சம் பண்ணிடுங்க. எல்லாத்துக்கும் முன்னாடி நீதிமன்றம் அதிரடியான உத்தரவுகள் அப்படிங்கறத அடுத்தடுத்து அடுத்தடுத்து கண்டிப்பா நம்ம திமுகவை நோக்கி கொடுக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா மூன்றாவது முறையாக ஒரு கடிதம் அப்படிங்கிறது இடி போடுறாங்க. என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க, சீக்கிரமா எஃப்ஐஆர் போடுவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா கேக்குறாங்க. ஆனா இப்ப வரைக்கும் அந்த எஃப்ஐஆர் அப்படிங்கறத போடுறதுக்கு என்னங்க உங்களுக்கு பிரச்சனைங்கிறது எல்லாருக்குமே தோண ஆரம்பிச்சிருச்சு. சி இதுல அண்ணாமலையும் சொல்றாரு, நீங்க இந்த ஏன் இவ்வளவு இவ்வளவு நேரம் ஏன் இழுக்கிறீங்க, உங்களுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு, இதுல எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நீங்க கண்டுகிட்டு ஓரம் கட்டிட்டு போறீங்க இல்லையா, உங்கள எல்லாத்துக்குமே தெரியும், சம்மந்தப்பட்டிருக்கீங்க நீங்கன்றத ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. சோ அவருடைய எல்லா காம்ப்ளிமெண்ட்ஸும் கேட்கும் போது எல்லாருடைய மனநிலை எப்படி இருக்கு, என்னடா அது இவ்வளோ தப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, ஒண்ணுமே ஆக்ஷன்ஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க, சட்டம் ஒழுங்கு இங்க எங்க சீரா நடக்குது அப்படிங்கிற கேள்வி வருமா வராதா? யோசிச்சு பாருங்க. எல்லாருக்குமே அந்த ப்ராப்ளம் இருக்கா இல்லையா? கே நேரு அவர்கள் மேல ஊழல் குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லிட்டு லைன் அப் பண்ணி இது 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 எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு, நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ஆதாரம் இருக்கு, நாங்க பாத்துக்கிறோம், எஃப்ஐஆர் போடுங்கிறாங்க. இங்க உத்தரவு அப்படிங்கிறதும் கொடுத்துட்டாங்க, நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஸ்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு ஐம்பது நாள் தான் இருக்கு. ஐம்பது நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க யாரு என்ன வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் தெரிஞ்சிரும், அமைதியா இருங்க அப்படின்னு மக்களே வந்து ஓரளவு முடிவு எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது ஒரு பக்கம் இப்படியே ஒரு சைடு ஓரம் கட்டிட்டு போகுது. இந்த நேரத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரா மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் துடிச்சாலும் துடியா துடிச்சாலும் முடியாது. ஆனா வேற ஒரு கட்சியில இருந்து அந்த கூட்டணியை உடைச்சுக்கிட்டு நான் வரேன் திமுகக்குன்னு வந்தா அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு ராஜ மரியாதை கொடுப்பாரு அப்படிங்கிறது சமீப தினங்களாக பேசப்பட்டு இருக்கு. இது உண்மை போல் இருக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவாளர்கள் பல பேர் பிச்சுக்கிட்டு தமிழக வெற்றி கழகமும் இன்னொரு பக்கம் பிச்சுக்கிட்டு திமுக பக்கமும் ஓடுனதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். வந்த எல்லாருக்குமே இந்த தொகுதி நீ பாத்துக்கோ, இந்த பக்கம் நீனு. விவேக் ஒரு காமெடியில சொல்வார்ல, இந்த காக்கை நாடா உண்டு பாவாடை நாடா எந்து அப்படின்லாம் சொல்லி பிரிச்சு கொடுப்பார்ல, அந்த மாதிரி இருக்கிற தொகுதிகள் நீ பாத்துக்கோ நீ பாத்துக்கோ நீ பாத்துக்கோன்னு சொல்லிட்டு அங்க இருந்து வந்த எல்லாருக்குமே ஒரு ஒரு தொகுதி. என்னது என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இருக்கிற திமுகவினர் அழுது புலம்பிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம நிலைமை என்ன அப்படிங்கறத ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சி ரியாலிட்டிக்கு வாங்க பாஸ், உங்களுக்கெல்லாம் இங்க இருக்கிற வரைக்கும் தேய்க்கிற வரைக்கும் தேய்ச்சிக்கிட்டே நீங்க போக வேண்டியதான். ஆனா வெளில இருந்து உள்ள வந்தவங்களுக்கு தான் மரியாதைங்கிறத திமுக ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சரி, இதுவும் ஒரு பக்கம் சினாரியோஸ் போகுது. இப்போ தமிழகத்தை மாத்தி பரட்டி போட்டு அப்படியே வேற மாதிரி ஆக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா இது வந்து ஒரு மாற்றம் இருக்கும்னு நம்மளுமே எதிர்பார்ப்போமே. என்டிஏ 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 தேசிய ஜனநாயக கூட்டணி, இவங்களுடைய ஒரு மாபெரும் மீட்டிங், அதுவும் மோடி அவர்களுடைய வருகை இருக்கிறதுனால எல்லாருடைய கண் மற்ற எல்லா கட்சியினருடைய கண் எல்லாமே உற்று நோக்கக்கூடிய அளவுக்கு அங்கதான் இருக்கு. சோ ஹனுமான் டீம் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அவங்க ஒரு ஒரு தூசி துரும்பு கூட மோடி அவர்களை நெருங்க முடியாது அப்படின்னு சொல்ற வகையில அவங்க டீமா இறங்கி அந்த களத்தை ஃபுல்லாவே பார்த்துட்டு இருக்காங்க, செக் பண்ணிட்டு இருக்காங்க. சோ சாயங்காலம் நடக்க போற அந்த மீட்டிங் எப்படி இருக்கும், என்ன சொல்லுவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருக்கும்போது, இங்க தேமுதிக இணையறாங்களா இல்லையாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன் இந்த கொஸ்டின் வந்துச்சுங்கிறத நான் சொல்றேன். பொதுக்கூட்டம் நடக்குதுங்கிறத தெரிஞ்சு பேனர்ல எங்க பார்த்தாலும் வைக்கப்பட்டுச்சு. கரெக்டா? ஒரு ஒரு பேனர்லயும் மோடி அவர்கள் இருக்காங்க, எடப்பாடி இருக்காங்க, அண்ட் புதுசா இணைஞ்ச டிடிவி தினகரன் அவர்களுடைய குக்கர் இருக்கு, அண்ட் பாமகவுடைய மாம்பழம் இருக்கு. இவங்க எல்லாருமே என்டிஏக்குள்ள யாரெல்லாம் இருக்காங்களோ இவங்க எல்லாம் இருக்காங்க. பட் தேமுதிக ஏன் வந்து கொடுக்கல, ஏன் அவங்க வந்து நிக்கல? அவங்களுடைய வருவாங்க வருவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பை தாண்டி அங்க வராங்க அப்படின்னா அந்த பேனர் வந்திருக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விகள் இருக்கு. மேபி இங்க சஸ்பென்ஸா கூட இருக்கலாம்ல, நான் கூட்டணியை சொல்ல போறேன் சொல்ல போறேன்னு தேமுதிக தரப்புல இப்படியெல்லாம் ஏமாத்தி ஒரு பெரிய அளவுல மாநாடை ரெடி பண்ணி அங்க வந்து கூட்டம் கூட்டம் வச்சாங்கன்றது தெரியும், அசம்பிள் பண்ணாங்கன்னு தெரியும். பட் உண்மையா அங்க மேபி வந்து ஜாயின் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குல்ல அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. பட் இதற்கான பாசிபிலிட்டிஸ் என்னங்கிறத நான் சொல்றேன். திமுக பக்கம் போனா சீட்டுங்கிறது செம பெரிய ஒரு பற்றாக்குறை. இப்போதைக்கு அவங்களுக்குள்ளேயே கொடுத்துக்கிறதுக்கு ஷேர் அப்படிங்கிறது இல்லை, அதனால அந்த பக்கம் அவங்க டிமாண்ட் பண்ண முடியாது. பட் என்டிஏக்குள்ள அப்படின்னு பார்த்தா ஆல்ரெடி டிமாண்ட் பண்ணியிருக்காங்க, அதுக்கேத்த மாதிரி இவங்களும் நிறைய பேசியிருக்காங்க, ஓகே ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஓகேன்ற ஸ்டேஜ்ல இருக்காங்க. பட் இன்னும் இவங்க வந்து தனக்கு இவ்வளவுதான் அப்படிங்கிற ரெக்குவயர்மெண்ட்டை தாண்டி இன்னும் கொஞ்சம் அதிக அளவுல டிமாண்ட் பண்றதுனால இவங்க கொஞ்சம் இழுத்து பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ பிரேமலதா அவர்களுடைய மனநிலை என்னங்கிறத எல்லாரும் ரீட் பண்ணி வச்சிருக்கோம். அதை நான் என்னன்னு சொல்றேன். ஒரு பக்கம் காங்கிரஸ் அந்த பக்கம் திமுக விட்டு நகர்ந்துருச்சுன்னா அவங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை, நம்ம ஒரு பெரிய கட்சி உள்ள போயிட்டா நம்ம கொஞ்சம் செட்டில்ட் ஆயிடலாம், ஸோ காங்கிரஸ் போகுமா போகாதா அப்படிங்கிறது இவங்க வெயிட் பண்ணி ஓரமா பார்த்துட்டு இருக்காங்க. பட் அதனுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்னு கேட்டா, காங்கிரஸ்க்கு நீ காரி துப்பி விட்டாலும் போறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னன்னா அவங்க வேற எந்த இடத்துலயுமே பிடிச்சு வைக்கல. கரெக்டா? பிஜேபி எங்கெங்கெல்லாம் நிறைய பிளேசஸ் பிடிச்சிருக்காங்களோ காங்கிரஸ் அந்த எல்லா இடத்துலயும் இழப்பை மட்டும் தான் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால இங்கேயும் நம்ம விட்டுறக்கூடாது, இதை மிஸ் பண்ணிடவே கூடாதுங்கிறதுல காங்கிரஸ் ரொம்ப பிடியா இருக்கும் பட்சத்துல தமிழக வெற்றி கழகம் பக்கம் போகுமான்னு கேட்டீங்கன்னா போனாலும் புண்ணியம் இல்லைங்கிறது என்னுடைய ஒரு தாட். ஏன்னா அவங்களே ஒரு பெரிய வெற்றியை நோக்கி போவாங்களான்னா தெரியல. Because அவங்க கிட்ட கூட்டணி அப்படிங்கிறது இல்ல, புது கட்சி, இது எல்லாமே இருக்கு. நம்ம எல்லாத்த பத்தியுமே யோசிக்கணும். இவர் வரவே மாட்டாருன்னு நான் சொல்ல, பட் இந்த டைம் அப்படிங்கிறது கஷ்டம். பட் வரும் வரும் காலங்கள்ல என்ன வேணா நடக்கலாம். சோ சினாரியோ is, இப்போ தேமுதிக நகர்வு அப்படிங்கிறது ஒரு பக்கம் திமுக பக்கம் சாய்ச்சிட்டு இருந்தாலும், இப்போ இந்த பக்கம் யோசிச்சு பாருங்க, அங்க ஒரு வேளை திமுக கூட தான் நாங்க காங்கிரஸ் இருக்கோம், அவங்க அவங்க கூட தாங்க இருப்பாங்க, நான் இருப்போம்னு சொல்லி அங்க நெருங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த பக்கம் சரி ஓகே எனக்கு கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல அந்த சீட்டை கொடுங்க அப்படின்னு பிரேமலதா கேட்டா இவங்க அதெல்லாம் கொடுக்க முடியாது, இவ்வளவுதான் இருக்கு, எங்ககிட்ட ஆல்ரெடி நிறைய சேர்ந்தாச்சு, உங்களுக்கு இவ்வளவுதான். கடைசி நேரத்துல என்டிஏ இறுக்கி பிடிச்சிச்சுன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க? கரெக்ட் தானேங்க? எல்லா பக்கத்துலயுமே இருக்கக்கூடிய நெருக்கடிகளை தயவு செய்து புரிஞ்சுக்கணும். எந்த கட்சியாக இருந்தாலும் கடைசி நேரம் வரைக்கும் அப்படின்னு இழுத்துட்டு போகாம தக்க நேரத்துல இது ஓகே, நம்மளுக்கான ஒரு கெப்பாசிட்டி இவ்வளவுதான், ஓகே நம்மளுக்கு இது சரியாக இருக்கும், இது தவறாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கும் பட்சத்துல சீக்கிரமா வர அக்செப்டன்சிய கரெக்டா சரியான நேரத்துல உபயோகிக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு ராஜதந்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. சோ ராஜ்யசபா சீட் வேணும்னு அவங்க டிமாண்ட் பண்ணியிருந்தாங்க, அதையும் கொடுக்கறதாக தான் என்டிஏ சொல்லியிருக்காங்களாம். இதையும் தாண்டி அவங்க இன்னும் ஐயோ என்னடா கொடுத்துட்டாங்களே வேற கேட்போம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஆசிலேஷன்லயே போகிறது ஒரு பெரிய பஞ்சாயத்தா இருக்கு. பட் நூத்துக்கு நூறு சதவீதம் கண்டிப்பா திமுக பக்கம் அவங்க போறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்துல என்டிஏ கிட்ட தான் அவங்க வந்து ஆகணும். சோ என்டிஏ அலையன்ஸ் கூட இன்னைக்கு ஸ்டேஜ்ல உட்கார்றதுக்கான வாய்ப்பு மேபி சர்ப்ரைஸா இருக்கலாம். இல்லைன்னா அவங்க உட்காரவே இல்லைனாலும் கண்டிப்பா இன்னும் தேர்தலுக்கு ஐம்பது நாள் இருக்குது இல்லையா, ஐம்பது நாள் இருக்கு சாலிடா. எப்ப வேணா அவங்க கூட்டணி உறுதி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ரொம்ப நாள் இழுத்துப்பாங்களான்னு கிடையாது, பட் குட்டியான ஒரு டைம் டியூரேஷன் எடுத்துட்டு என்டிஏன்னு அனௌன்ஸ் பண்ணி எதுக்குங்க இவ்வளோ அப்படிங்கிறது தான் பேசப்படுது. சோ இன்னொரு பக்கம் இப்போ அண்ணாமலை அவர்களுடைய முகத்திரை கிழிக்கப்பட்டுச்சுன்னு சொன்ன என்ன என்ன பண்ணாரு அவரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் பண்ணல, அவரை பண்ணாங்கல்ல, அவங்களுடைய முகத்திரை தாறுமாறா கிழிக்கப்பட்டிருக்கு. காரணம் ஓபிஎஸ் அவர்களுடைய அந்த அந்த இந்த என்டிஏ விட்டு விலகல் அப்படிங்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அண்ணாமலை தான். அண்ணாமலை சொல்லி சொல்லி தான் ஓபிஎஸ் வெளில போனாரு, டிடிவி தினகரன் வெளில போனாரு, செங்கோட்டையன் வெளில போனாருன்னு தாறுமாறா கதறிட்டு கடந்த எல்லாருக்குமே ஒரு நற்செய்தி. இன்னைக்கு டிடிவி தினகரன் அவர்களுடைய வருகை அப்படிங்கிறது இருக்கு. வாங்க welcome அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல அழைப்புதல் கொடுக்குற எடப்பாடி ஆகட்டும், திரும்ப அவங்க உள்ள இருக்கிற ஆட்கள் ஆகட்டும், நீ தானே நான் அன்னைக்கு திட்டினேன், ஏ நான் எப்ப திட்டினேன், அது சும்மா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சேர்ந்து ஒன்னா ஜெல் ஆயிட்டாங்க. இந்த நிலைப்பாடுல இருக்கும்போது அண்ணாமலையை திட்டினீங்களே, அதெல்லாம் மறந்துட்டீங்களா என்ன? அவர்தான் அவர்தான் அவர்தான், நீங்க இன்னைக்கு உள்ள வர்றதுக்கு அந்த மனுஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு தெரியுமான்னு அவர்களுடைய ஆதரவாளர்கள்ல இருந்து பல பேர் கேள்வி கேட்க, எல்லாம் தெரியும் சாமி, பட் என்ன பண்றது சூழ்நிலை அப்படிங்கிற மாதிரி இப்போ அவங்களுடைய முகத்திரைகள் கிழிக்கப்பட்டிருக்கு. சோ அண்ணாமலையினுடைய உண்மையான ஃபேஸ் ரிவீல்டு அப்படின்னா அவரு அவரா தான் இருக்காரு, அவருடைய வேலை அவர் பார்த்துட்டு தான் இருக்காரு. தேவையில்லாம குற்றச்சாட்டுன்னு ஒண்ணு வச்சு திரும்பவும் மொக்க வாங்குறது சாணி அடி வாங்குறதெல்லாம் நீங்க தான் பாஸ், புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிறவங்க பெரிய ஆளு. சரி ஓகே, இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.